எத்தனை வருஷமாக பிச்சை எடுக்கிறீங்க?
இருபது வருஷமாக, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து.
யாரும் அவங்க வீட்டில் உங்களை கண்டுக்கலையா?
வீட்டில் எனக்கு குடும்பம் இல்லைங்க. ஆனால் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், ஊரில் இருக்கார், ரிக்ஷா ஓட்டுறாரு. அதில் ஒன்றும் வருமானம் இல்லை. மூணு பொம்பளை பசங்க, அவங்கள இடையூறாக இருக்கக்கூடாது தான் தனியாக வந்தது.
ஐயா, அதாவது யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நீங்களே வந்துட்டீங்களா?
ஆமாங்க.
இருபது வருஷமாக எங்கே படுப்பீங்க?
பிள்ளார் போகிறவன் தான். அந்த ஊர் விட்டு வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக அது. அங்கே டீ கடையில் கடையில் வேலை செஞ்சேன். சரியாக சம்பளம் சார் தரல. அதை பேப்பர் பொறுக்கிற வந்தேன். அதில் ஒரு ஐம்பது நூறுன்னு கிடைக்கும். இப்போ வந்து இப்போ பிச்சை எடுக்கிறதுனால இப்போ காலையில் வந்து நூற்றி அறுபது ரூபா வந்துச்சு. இப்போ இரும்பு போட்டேன்னா இரும்பு ஒயரை அது ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா வந்துச்சு. இப்போ ஒரு முப்பது ரூபா வந்துருக்கு.
ஒரு நாளைக்கு வருமானம் வரும், ஒரு நாளைக்கு வராதா?
ஒரு நாளைக்கு ஓகோன்னு வருங்க, ஒரு நாளைக்கு க டம்மியாக இருங்க.
இப்போ மூணு வேளையும் சாப்பிடுவீங்களா?
ஆ, ரெண்டு வேளை தாங்க. காலையில் ப பழைய சோறு சாப்பிட்டேன் தள்ளு வண்டியில். இப்போ சாப்பாடு வந்துடுச்சுங்க, தோசை. அந்த அதை வச்சு தலைக்கறி அதை வாங்கி வச்சு சாப்பிடுவேன்.
சைவம் வருமா அசைவம் வருமா?
சைவமும் வரும், அசைவமும் வரும். இங்கே இங்கே இந்த கடையில் வாங்கியிருக்கேன், சைவம் தான்.
சில பேர் அடிப்பாங்க, சில பேர் திட்ட மாட்டாங்களா?
பிச்சை எடுக்கிறதுல திட்டுவாங்க, சில பேர் திட்டுவாங்க, சில பேர் திட்ட மாட்டாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க.
என்னைக்கான ஒரு நாள் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வந்திருக்கான்.
ஆ, வந்துருக்குங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு அம்மா ஐநூறுரூவா கொடுத்தாங்க. காலையில் நான் நூற்றி அறுபது ரூபா, நூ நூற்றி ரெண்டு ஜவத்துக்கு நூற்றி அறுபது ரூபா வந்துச்சு. சாயங்காலம் ஜவத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சு. அப்புறம் அங்கே போன பிறகு உட்காந்துருந்தேனே, ஒரு அம்மா ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அது ஒரு நூற்றி ஐம்பது, ஒரு நூறு.
குளிக்கிற பழக்கம் உண்டா?
அந்த பழக்கம் இல்லைங்க.
குளிச்சு எவ்வளோ நாள் ஆகுது ஐயா?
ஆ,
நீங்கள் குளிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
போ போன வெள்ளிக்கிழமை குளித்தேன். நான் நாளைக்கு போனால் போவேன், இல்லைக்கா வெள்ளிக்கிழமை போவேன்னா போவேன்.
எங்கே போய் குளிப்பீங்க? பாத்ரூம் எங்கே போவீங்க?
மே மேட்டு ஆஸ்பத்திரிட்ட குளிச்சுட்டு அப்படியே வந்துடுவேன். கக்கூசு போகணுன்னாக்கா இங்கே பள்ளிக்கூடம் பக்கத்தில் காடு மாதிரி இருக்கு, அங்கே போகிறது.
நைட்டில் பாம்புலாம் கூட வருமா?
ஆ, பாம்புலாம் வரும்.
என்னென்ன பார்த்துக்கிறீங்க?
ஆ,
பாம்புலாம் பார்த்துக்கிறீங்களா?
ப பகலையே பார்த்துருக்குங்க, பகலையே பார்த்துருக்கேன். நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போயிடுறது. அந்த அந்த தொட்டி இருக்கான், நான் டீ கடையில் தண்ணி பிடிச்சிட்டு போயிடுறது.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நாள் பட்னி கிடந்துக்கிறீங்க?
பட்னின்னாக்கா முந்நூற்றி அறுபது நாள் பட்னியாக தான் இருக்கணும். ரெண்டு வேளை சாப்பிட்டாக்கா.
இல்லையா, இப்போ ஒரே ஒரு ஒரு நாலு நாள் யாருமே போ காசு போடாமல் அன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கா?
அப்படி நடக்கும்போது நம்ம சொந்த காசை தான் யூஸ் பண்ணணும். இப்போ பிச்சை போடுறாங்கள்ல, அந்த காசை தான் யூஸ் பண்ணணும்.
எப்பவுமே எவ்வளோ வச்சுருப்பீங்க பாக்கெட்டில்?
எப்போவுமே இப்போ வந்து நான் வரும்போது நூற்றி முப்பது ரூபா கொண்டு வந்தேன். இப்போ அந்த இரும்பு இது இதெல்லாம் போட்டதுனால நூற்றி தொண்ணூறுரூவா, இது ஒரு முப்பது ரூபா கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு நானூறுரூவா வரும். வருமானம் வரலன்னு நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம இருக்கிற காசை வச்சு செலவு பண்ணணும்.
உடம்பு சரியில்லாமல் படுத்துறீங்களா ரெண்டு மூணு நாளாக?
திங்கக்கிழமை காலையில் நல்லா இருந்தேன். மத்தியானம் பத்து மணிக்கெல்லாம் உடம்பு சரியில்லை. ம ம டீ கடை பக்கத்தில் மெ மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி போட்டுக்குவேன்.